Siddha Yoga Gurukulam channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, நம்ம குருகுலத்தில் இப்போ என்ன காஞ்சிட்டு இருக்குன்னு பாருங்க, கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மூலிகை தான் இது. ஆமாங்க, இதுதான் வேப்பிலை. நம்ம குருகுலத்தில் இந்த மூலிகை இப்போ காய வச்சிட்ருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற Siddha ஆரோக்கிய டிப்ஸும் இது சம்மந்தப்பட்டது தான். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சளி, ஜுரம், இன்ஃபெக்ஷன் நிறைய ஏற்பட்டு கொண்டிருக்கு. தோல்லையும் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, உள்ளுக்குள்ளேயும் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். அதனால் இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் இதை பயன்படுத்த ஆரம்பிங்க. அரை ஸ்பூன் வேப்பிலை பொடி, அரை ஸ்பூன் உணவுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள். கடையில் வாங்காமல் நீங்களே அரைத்த மஞ்சளாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு பொருளையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு மாத்திரை மாதிரி உருட்டி வாயில் போட்டு தண்ணி குடிச்சிருங்க. காலையில் வெறும் வயிற்றுல இதை பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்படி வயிறு பிரச்சனை ஏதாவது இருக்கிறவங்க வெறும் வயிற்றுல செட் ஆகலைன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் இந்த வேப்பிலை மஞ்சள் உருண்டையை நீங்கள் சாப்பிடலாம். ஒரு சுண்டைக்காய் அளவு வரும் இது. அதோட கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சுண்டைக்காய் அளவு நீங்கள் சாப்பிட்டுடலாம். இந்த ஒரு வேப்பிலை மஞ்சள் உருண்டை உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து தொடர்ந்து சாப்பிடலாம். இதை தொடர்ந்து ஒரு 3 மாதம் சாப்பிடுங்களேன், நல்லது தான். இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான தொற்று கிருமிகளையும் அழித்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக மாற்றும். இது ரொம்ப எளிமையானது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இரண்டாவது, வெளியில் இந்த வேப்பிலையை எப்படி பயன்படுத்துவது? நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி வேப்பிலையை போட்டு குளிக்கலாம். நகரத்தில் வாழ்கிறீங்கன்னா வேப்பிலை பொடியாக கிடைக்குது. அந்த வேப்பிலை பொடியை ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டு நீங்கள் தினமும் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய உடம்புல கிருமிகளும் உங்களை தொற்றாது. உள்ள வேப்பிலை மஞ்சள் உருண்டை சாப்பிட்றதுனால உள்ளுக்குள்ளேயும் கிருமிகள் இருக்காது. இதனால் எந்த ஒரு கிருமி சம்மந்தப்பட்ட பயமும் நமக்கு தேவையில்லை. அதுக்காகத்தான் நம்ம குருகுலத்தில் வேப்பிலை பொடி செய்வதற்காக காய வச்சிட்ருக்கோம். வேணுன்றவங்க இந்த பொடியை கூட நீங்கள் 1/4 கிலோ அரை கிலோன்னு வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.